Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் கர்த்தார் பேலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பேலருடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். கர்த்தார் பேலர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ரவுண்ட் பேலர் தாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றாம் தேதி தான் வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரம் கட்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஓட்டி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் ஒரு ஐயாயிரம் மதிப்புள்ள ஸ்பேர் வந்து வச்சுருக்காங்க. இந்த பேலருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. பேலர் நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த பேலர் இருக்கிற இடம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொண்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. கர்த்தார் பேலர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.